Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அது ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு மீதி இருக்கிற தண்ணியும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா இந்த பத்து கரெக்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவு கடலை மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்னா 2-3 ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒன் யூஸ் டம்ளர் எடுத்து இந்த பேக் சைடில் ஃபுல்லாக பார்த்துட்டிங்க அப்படின்னா மீடியம் சைஸில் ஹோல்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம பூந்தி செய்யறதுனால இந்த சைஸில் நான் போட்டு எடுத்திருக்கேன். இதே லட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை விட சின்ன சைஸில் நீங்கள் ஹோல்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஆல்ரெடி மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உள்ளே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி சுற்றி விட்டுடலாங்க. ஒரே இடத்துல வைக்கும்போது அந்த பூந்தி வந்து ஒன்று மேலே ஒன்று விட்டு அந்த ஷேப் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக சுற்றி விட்டுடலாம் இந்த மாதிரி. இது வந்து ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா காரா பூந்தி மாதிரி மொறுமொறுன்னு ஆயிரும். நீங்கள் காரா பூந்தி ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா மொறுமொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. நம்ம இன்னைக்கு இனிப்பு பூந்தி ரெடி பண்ணுறதுனால டக்குன்னு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க எல்லாமே. பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இப்போ ஆல்ரெடி சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதை லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ பொரிச்சு வச்ச பூந்தி ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். பூந்தி அப்படின்னா அந்த ஒன் யூஸ் டம்ளரில் மீடியம் சைஸில் ஹோல்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. லட்டு அப்படின்னா அதை விட சின்ன சைஸில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சர்க்கரை பாகு லைட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வடித்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான கலர்ஃபுல்லான நம்ம இனிப்பு பூந்தி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பூந்தி ரெசிபி, லட்டு ரெசிபி எல்லாம் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எதுவும் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.